நான் அவனுக்கு கடன் கொடுக்குறேன், அவன் பிரச்சனைக்கு நாம போய் இது பண்ணுறேன், கையெழுத்து போடுறேன், ஜாமீன் கொடுக்குறேன், அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லாத வேலை. குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் இரண்டாம் வீட்டில் சனி போகிறதும், ஏழரை சனி உங்களுக்கு பாதச்சனியாக இருக்குதும், 5 கிரகங்கள் ஒரு வீட்டில் இருக்கும்போது
வயதான கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு?
இப்போ இருக்கிற பிரச்சனைகளுக்கு நீங்கள் அங்கே போக சொல்கிறது எதற்காகனா, அந்த குளத்துல குளிக்கிறது, தானங்கள் தர்மங்கள் பண்ணுறது,
வெளிநாட்டு வாய்ப்பு, வெளிநாட்டு யோகம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வீக ஜோதிடர் AR Balakrishna Reddy அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்,
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. என் அன்பு சகோதரிக்கும் என் அன்பு வணக்கங்கள். சொல்லுமா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் மேம்.
சார், சனி பெயர்ச்சி பலாபலன்கள் ரொம்ப அழகா ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு?
2025 சனி பெயர்ச்சி. அது ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்காங்க மக்கள் எல்லாம்? சனி பெயர்ச்சிக்கு மாத்திரம் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இப்போ 2.5 நாளைக்கு ஒரு முறை சந்திரன் மாறுறாரு, அதை பற்றி கவலையும் இல்லை. 45 நாளைக்கு ஒரு முறை செவ்வாய் மாறுறாங்க, அதை பற்றி கவலை கிடையாது. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை குரு. ஆனால் இது என்னன்னா ஆயுள் காரகன். அது மட்டும் இல்லை, அனுபவத்தை கொடுத்துருவான், உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருவான், மன நிம்மதியை கொடுத்துருவான். ஆனாலும் கெடுத்துருவானோன்னு ஒரு பயம். அதுக்காக தான் முடவன் ரொம்ப நிதானமாக ஒரு வீட்டில் இருந்து போய் 2.5 வருஷம் கடந்து போகிறது. சார் ஒரு வருஷம் இருந்தால் ஓடி போயிடும் சார், 2.5 வருஷம் சார் நான் என்ன பண்ணுவேன்? தொழிலையும் கெடுத்து, வருமானத்தையும் கெடுத்து, ஆரோக்கியத்தை கெடுத்துட்டானா இந்த மனோபயம். அதனால தான் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனிலாம் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள்லாம் ஒரு கிரகத்துக்கு மட்டும்தான் பலன் சொல்லுவாங்க. ஆனால் இவர் மட்டும் ராசிக்கு முன்னாடி 2.5 வருஷம், ராசியில் 2.5 வருஷம், ராசிக்கு பின்னாடி 2.5 வருஷம், 7.5 வருஷம் பலன்களை கொடுக்கக்கூடியது. இன்னொரு ரகசியம் எந்த ஜோதிடரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு மனிதன் ஒரு 60 வருஷம் வாழறான்னு வச்சுங்க, அதில் 30 வருஷம் சனீஸ்வரருடைய தாக்கம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, 19 வருஷம் சனி மகாதிசை, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, அந்த பேர் வகை வகையாக சொல்லுவாங்க. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று எல்லாம் கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பாருங்களேன், 30 வருஷம். அதுக்காக தான் 30 வருஷம் வாழ்ந்தவன் இல்லை, 30 வருஷம் கெட்டவன் இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டு நமக்கு 5 கிரகங்கள் மீன ராசியில் இருக்கும்போது சனி மாறுகிறார். அப்போ நீரினால், நெருப்பினால், இயற்கை அழிவுகளால் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதுவும் குரோதி வருஷம், விஸ்வாவசு அப்படிங்கிற தமிழ் வருடம் மாறுற வரைக்கும் பிரச்சனைகளை இருக்கத்தான் செய்யும். இயற்கை அழிவுகள் இருக்கும், போர் பதட்டம் இருக்கும்.
அதே மாதிரி மழையினாலும் வறட்சியினாலும் பிரச்சனைகள் இருக்கும். அதுலேயும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2026 எலெக்ஷன், 25ல் கூட்டணிகள் பிரச்சனை, புதிய முகங்கள் எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆக மொத்தம் இந்த வருஷம் எல்லாமே இடமாற்றங்கள் ஏற்படும், கூட்டணி காட்சிகள் மாறும், நம்பிக்கை துரோகங்கள் வரும். இது எல்லாம் வாழ்க்கையில் ஒரு படிப்பினையாக இருக்கும். 30 வருடங்களுக்கு பிறகு சனீஸ்வரர் குருவோட வீட்டுக்கு போக போகிறார். அந்த குருவோட வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவர் சனி பெயர்ச்சி ஆகும்போது ராகுவோடு கூட இருக்கார். ஆகவே இந்த காலகட்டங்களை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கவனமாக இருந்தால் வெற்றி கொள்ளலாம். ஒன்றே ஒன்று அவங்களை கடைசியில் சொல்கிறேன், யார் எப்படி இருந்தால் நமக்கு என்னங்க கவலை இல்லை. என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலை. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தோட இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்தில் அவர் நன்மை தருவாரா, வெற்றி தருவாரா, அப்படி பிரச்சனை கொடுப்பாருன்னா என்ன தானங்கள் என்ன தர்மங்கள் செஞ்சு என் மூதாதையர்கள்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, நாமளும் அந்த கோவிலுக்கு போவோம், நாமும் தானம் செய்வோம், தர்மம் செய்வோம்.
கும்பராசி நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி பலாபலன் விரிவாக சொல்லுங்க சார்.
கவனமாக இருக்கணும், முடிஞ்ச வரைக்கும் வாயை கட்டணும். நான் அவனுக்கு கடன் கொடுக்குறேன், அவன் பிரச்சனைக்கு நாம போய் இது பண்ணுறேன், கையெழுத்து போடுறேன், ஜாமீன் கொடுக்குறேன், அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லாத வேலை. குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் 2ஆம் வீட்டில் சனி போகிறதும், ஏழரை சனி உங்களுக்கு பாதச்சனியாக இருக்குதும், 5 கிரகங்கள் ஒரு வீட்டில் இருக்கும்போது ஏழரை சனி இருக்கிறதும், இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக காலில் அடிபடும், அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் மனைவி குடும்பத்தோட ஒட்டி பழகுங்க, அவங்களோட சேர்ந்து சாப்பிடுங்க, சண்டை போடாதீங்க, விட்டு கொடுத்து போங்க, ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்க்காதீங்க. மனைவி இடத்துல வந்து ரொம்ப கோவப்படாதீங்க. சில நேரங்களில் நீங்கள் தோற்று போயிருங்க, அது உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றி கொடுக்கும்.
வயதான கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு?
உடம்பு பாதிக்கும். உங்கள் மனோநிலையை திடமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் ஆகாது. மனோ தைரியம் புருஷ லட்சணம்.
கும்பராசி பெண்களுக்கு சொல்லுங்க சார்.
உடல் ஆரோக்கியம், அவர் கணவரை பற்றி ரொம்ப யோசிப்பாங்க, பிள்ளைங்களை பற்றி யோசிப்பாங்க. இடுப்புக்கு கீழே வலி இருக்கும், கால் வலி, மூட்டு வலி இருக்கும். சனீஸ்வரருக்கும் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணுமோ அதை உங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தானங்களும் தர்மங்களும் பண்ணுங்க, நல்ல வாழ்க்கை வரும். இப்போ சனீஸ்வரர் அப்படின்னா நிறைய பேர் சொன்னாங்க, திருநள்ளாறு வந்து அது சனீஸ்வரர் ஸ்தலம் இல்லை அப்படின்னு. உண்மைதான். தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோவில், அந்த ஆரண்யம் தர்பாரண்யம். உங்களை எதுக்கு போக சொல்கிறோம் அப்படின்னா, அது சனீஸ்வரர் ஸ்தலம் இல்லை, அது சிவஸ்தலம். அந்த சிவஸ்தலம் தர்பாரண்யம், தர்பைகள் நிறைந்த காடு. அந்த காடு அப்போ இருந்தது, இப்போ எல்லாம் கான்கிரீட் காடாக மாறி போச்சு. இப்போ இருக்கிற பிரச்சனைகளுக்கு நீங்கள் அங்கே போக சொல்கிறது எதற்காகனா, அந்த குளத்துல குளிக்கிறது, தானங்கள் தர்மங்கள் பண்ணுறது, எண்ணெய் தானம் செய்ய வேண்டும். எண்ணெயை உங்கள் முகத்தில் பார்த்து நீங்கள் தானம் செய்ய வேண்டும். இன்றைக்கி அந்த தானங்கள்லாம் வாங்குறதுக்கு ஆட்கள் இல்லை, கொடுக்கறதுக்கும் ஆட்கள் இல்லை. ரெண்டாவது, இப்படிப்பட்ட தானங்கள் தர்மங்கள் செய்கிறதுங்கிறது ஒரு குருமார்களையோ எங்களை மாதிரி ஜோதிடர்களையோ கேட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா நல்ல வாழ்க்கை அமையும்.
படிக்கக்கூடிய பசங்களுக்கு சார் கும்பம்
மெமரி லாஸ் ஆகும். அயன் அண்ட் புரோட்டீன் நிறைய படிங்க, நிறைய சாப்பிடுங்க. அதே மாதிரி கிரிவலம் போகிறது நல்லது.
வெளிநாட்டு வாய்ப்பு, வெளிநாட்டு யோகம்
கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு கஷ்டமாக இருக்கும், பிறகு பார்ப்போம்.
ரொம்ப சிறப்பு சார். கும்பராசி நேர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க சார். கும்பராசி நேர்கள்லயே வயதானவர்கள் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. அருமையான பதிவா இருந்தது. நன்றி.
நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி சாரை நீங்க நேர்ல சந்திக்கணும், பெயரியல் ரீதியான விஷயங்களுக்கு சந்திக்கணும், எண் கணிதம் பார்க்கணும், வாஸ்து ரீதியான கோளாறு இருக்கு அது விஷயமா நீங்க சாரை பார்க்கணும் அப்படின்னாலும், ஜாதகம் ஜோதிடம் ரீதியா சாரை பார்க்கணும்னாலும் வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னை நுங்கம்பாக்கத்துல சாரை நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.